என் பெயர் கோஷினி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள்: துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை இழுக்கத்து வேண்டும் பணுவல் துணிவு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். அன்பும் அறமும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. அன்புற்று அமர்ந்த அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்று எழுதுஞ் சிறப்பு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக் குழையும் விருந்து. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டனைத்து ஊறும் அறிவு. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல். இடும்பைக்கு இடும்பை படுபர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் உடைமை குடிமை இழக்கம் இழந்த பிறப்பாய் விடும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் யாண்டும் இடும்பை இல. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். இனிய உளவாக எண்ணாத கூறல்கண் இருப்ப காய்ந்தவன் தற்று. வெள்ளத் தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. காலம் கருதி இருத்தற் கலங்காது ஞாலம் கருதுபவர். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. கேடில் விழுச்செல்வம் கல்வி யொருவற்கு மாடல்ல மற்றை யவை. விலங்கொடு மக்கள் அனையர் விலங்குமேல் கற்றாரொடு ஏனை யவை. அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் ஆற்றின் தொழில் அறிவார் தொழில். வினைவலியும் தன்வலியும் மாட்டான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் செல்வத்துள் வைக்கப்படும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழக்கு இழுக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்யலாதார். குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச்சொல் கேளாதார். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினாற் சுட்டவடு. பயன்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. எழுமை எழுபிறப்பு உள்ளவர் தங்கண் விழுமத் துடைத்தவர் நட்பு. கொன்றன்ன இன்னார் செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. ஒழுக்கம் இழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இன்னார் செய்வாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார்யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இஃதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின்செல் பவர். உடுக்கை உடுக்கை ஊனவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. காலத் காலத்தி காலத்தினாற் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப்படும். பொய்யாமை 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 ஆற்றல் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. மனத்துக்கண் மாசிலன் மனத்துக்கண் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். உறுபசியும் ஓவாப் பிணையும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையது முந்தி இருப்பச் செயல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும்.
அவங்க சொன்னது நாற்பது. நான் ரெண்டு குறள் கேட்குறேன், அப்படியே இருங்க. வையத்து சொல்லுங்க.
வையத்துள் வாழ்வாங்கு வாழுபவன் வானுறையும் செல்வத்துள் வைக்கப்படும்.
முதல்ல சொல்லிட்டு கொஞ்சம் கரெக்ட் ஆயிடுச்சு. காலத்தினார்
காலத்தினாற் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப்படும்.
இந்த ஒரு குறள் தப்பு.